Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்தெந்த டிபி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே போல் இப்ப kanni ராசிக்கு பார்க்கணும். அதுக்கு முன்னால் டிபியை பத்தி சின்ன சின்ன விலாவாரிகள் நம்ம எடுத்துக்கலாம். டிபியில வைக்கும்போது kanni ராசிக்காரர்கள் யாருக்காச்சும் பணம் கொடுப்பது போலோ பணம் வாங்குவது போலோ இருந்து அந்த டிபியை வந்து நம்ம வைக்கக்கூடாது. அந்த ஒரு கிஃப்ட் கொடுக்கறது ஓகே, ஆனா பணம் கொடுக்கறது, ஒரு நகை போடுவது, இதெல்லாம் வந்து ஒரு கடனாக அமைவதாக இருப்பதினால் இந்த மாதிரி டிபியை வந்து வைப்பது உங்களுக்கு மிக திரும்ப திரும்ப அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், அந்த கடன் சந்தைகள் அதெல்லாம். பொதுவாக நம்ம வந்து புகழார மற்றவங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு போர்த்தி போடுறது, அதை போடுவதை விட மற்றவங்க உங்களை கௌரவிக்கும் அந்த இருக்கு இல்லையா ஒரு பிக்சர், அதை போட்டீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்க வந்து எப்பவுமே ஒருத்தருடைய புகழை வந்து ஒருத்தவங்களை புகழ்ந்த விஷயம், உங்களுக்கு பொன்னாடை போத்துவது, இதெல்லாம் வந்து உங்களுடைய உயர்வை தரும். மற்றவங்க பார்க்கும்போது அது உங்களுடைய உயர்ந்த இடத்துக்கு உங்களுக்கு எடுத்து செல்லும். ஆனா நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது ஒரு பொன்னாடை போத்துறது அதெல்லாம் கொடுக்கும் போது எப்பவுமே அந்த வாங்குறவங்க உயர்வாகவும் நீங்க வந்து கம்மியாகவும் இருக்கும். இது மற்றவங்களுக்கு வந்து நீங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆளாக எவ்வளவு பெரிய ஆட்களுக்கும் நீங்க அதை பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு தவறாக தோன்றும். பொதுவாக உங்களுடைய கருவறையில் உள்ள போட்டோஸ் சாமி கிட்ட போய் கருவறை கிட்ட இருந்து நான் கருவறை கிட்ட இருந்து போட்டோ எடுத்துட்டேங்கிற ஒரு பெருமையை போடாதீங்க. எப்பவுமே இறைவனை டிபியாக இறைவனுடைய கருவறைக்குள் உங்களுக்கு சரிநகமாக இருந்து ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோவை போடுவது தவறாக இருக்கும். அதனால அந்த போட்டோவை போடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பூஜை ரூமுடைய போட்டோஸ்களை போடுவதும் மிகப்பெரிய தவறாக இருக்கும். ஆனா பூஜை ரூமுடைய போட்டோவும் போடாதீங்க. டிபியில வந்து எப்பவுமே உங்களை உயர்வாக வைக்கிறது வந்து மற்றவங்க பார்வைக்கு அது ரொம்ப மேன்மையாக ஆக்கும், உங்க வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு இன்னும் உதவியாக இருக்கும். அதனால அந்த மாதிரி போட்டோவை போடுவது சிறந்த பலனை தரும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அது இது மட்டும் இல்லாமல் டிபியை மாற்றும் போதும் சரி, உங்களுக்கு நீங்க எந்த ஆளை தொடர்பு கொண்டு ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்து ஒரு போட்டோ இருக்குன்னா அந்த ஆளின் மேல் நல் மதிப்பு இருந்தாதான் அதை சேர்ந்து அந்த போட்டோ வைக்கணும். அந்த ஆள் மேல் உங்களுக்கு தவறான எண்ணங்கள் தவறான தோற்றங்கள் இருந்தாலும் வெளியில அவர் மதிப்பா தெரிகிறாரு, அதனால அதோட சேர்ந்து போடுறோம்னு சொல்லிட்டு போட்டீங்கன்னா அது பிரிவினையை உருவாக்கிவிடும். அதனால எப்பவுமே உங்க ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிற போட்டோ போட்டீங்கன்னா அவங்க மேல் ஒரு நல்ல மதிப்பு நல்ல ஒப்பீனியனுடன் சேர்ந்து இருக்கிற போட்டோவா போடுவது சிறப்பாக இருக்கும். எப்பவுமே ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கும்போது உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா அவங்களுடைய அவங்களுடைய குணங்களை போட்டு போடுவது சிறப்பாக இருக்கும். டிபியில வைப்பதும் ஸ்டேட்டஸ் போடுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, அதை பார்த்து வைங்க. அதுக்கப்புறம் நீங்க வைக்க வேண்டிய டிபியில் முதலில் எந்த போட்டோ வைக்கலாம் kanni ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பூங்கொத்துடன் இருக்கிற ஒரு கன்னிப்பெண்ணுடைய போட்டோ வைப்பது சிறப்பாக இருக்கும். கன்னிப்பெண் கொலுசு கம்மல் போட்டு ஒரு ஸ்மைலோடு இருக்கிற மாதிரி இருக்கிற போட்டோஸ்க்கு அழகாக இருக்கும். இது வந்து கன்னி பெண்களுடைய போட்டோவாக, கன்னி பெண்களுடைய போட்டோவாக இருக்கும். அதே போல் ஆண் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 13 வயசுல இருந்து 18 வயசுக்குள்ள ஆண் போட்டோவா இருந்தால் அது ரொம்ப சிறந்த போட்டோவாக, ரொம்ப அலங்காரமாக, ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போட்டோஸை போடுங்க. இறைவன் போட்டோவாக எடுத்தால் பெருமாள் போட்டோவை போடுவது மிக சிறந்த பலனை தரும். திருப்பதி பெருமாளுடைய போட்டோ வந்து உங்களுக்கு அற்புத சக்தியாக இருக்கும். அவருடைய நாமத்தை போடுவதே மிக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பதி பெருமாளுடைய போட்டோவை போடுவது உங்களுடைய கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் நீங்கிவிடும். திருப்பதி பெருமாள் போட்டோவை எந்த கிழமையில் மாற்றலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை புதன்கிழமைகளை மாற்றுவது சிறந்த பலனை தரும் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. பொதுவாக இந்த போட்டோஸ் மாற்றும் போது, பெருமாள் போட்டோஸ் மாட்டும் போது கையில் துளசியோ ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கோங்க. அதை வைத்து கொண்டு அப்புறமா அந்த போட்டோ மாட்டும் போது உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அப்புறம் பெருமாள் போட்டோ மாத்துறது மட்டும் இல்லாம இறைவனுக்கு எந்த பூக்களை படைக்கலாம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இறைவனுக்கு மரு, மறிக்கொழுந்து இந்த மாதிரி பூக்கள் உள்ள பூக்கள், அந்த பூக்களுடன் ஒரு ரோஜா பூ வச்சு அந்த பூ அந்த போட்டோஸ வைக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பச்சை நிற மாலையுடன் இருக்கிற போட்டோஸ் இருந்துச்சுன்னா அது நல்லா நல்லா இருக்கும். இந்த போட்டோஸ் வைக்கும் போது உங்க வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்கள் உருவாகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பறவைகளில் எந்த பறவை வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பறவைகளில் வைக்கக்கூடியது வந்து மண் தத்துவத்துக்குள்ள பறவைகளுக்குள்ளதை நீங்க ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறதாக இருக்கலாம். நல்லா ஒரு முயல் குட்டியை வைக்கலாம், முயலுடைய தன்மையை வைக்கிறது சிறப்பாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து கேதர் பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த உலகத்தில் எப்படி வாழணுங்கிறதுக்கும் முயலும் ஒரு சிறந்த இதுதான். அதனால முயல் போட்டோவை வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக முயலுக்கும் பெருமாளுக்கும் உள்ள விஷயம் என்ன அப்படிங்கிறத விட, பெருமாள்னாலும் மொட்டை போடுவோம் திருப்பதி பெருமாளை, முயல்னாலும் நமக்கு முடிக்குள்ள விஷயம்தான். இதை வளர்த்து அங்க கொடுப்பதுதான். அதனால முயல் சார்ந்த விஷயங்கள் எடுப்பது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மிருகங்களில் எந்த மிருகத்தை நம்ம எடுக்கலாம் அப்படிங்கறத எடுத்தீங்கன்னா, மிருகங்களில் நம்ம வந்து சிங்கத்தை எடுப்பது ரொம்ப சிறந்த பயனை தரும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இதெல்லாம் விட உங்களுக்கு முயல், சிங்கம் இது போக பறவைகளில் நம்ம எந்த பறவைகள் எடுக்கலாம் அப்படின்னா மயிலை எடுப்பது மிக சிறந்ததாக இருக்கும். மயில் தோகையுடன் இருப்பது, தோகையை விரிப்பது போல் இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பெருமாளுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். இது மட்டுமல்லாமல் மனிதர்களில் எந்த மனிதர்களுடையது எடுக்கணும்னு சொல்லிட்டேன். இளமை பெண்கள், இளமையான ஆண்களுக்குள்ளது எடுக்கிறது சிறந்ததாக இருக்கும். கடவுளை திருப்பதி பெருமாள் எடுத்தாச்சு. இயற்கை வளத்தில் எதை எடுக்கலாம்னா பச்சை பசேல் வயல்வெளிகளை எடுப்பது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஏன் மயில், பச்சை பசை, வயல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வயல் சார்ந்த பகுதி ஃபுல்லா பெருமாளுக்குரியதுதான். செழிப்பாக இருப்பது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்குள்ளதாக இருக்கும். அந்த வயலில் அதிகமாக நடமாடும்போது மயிலாக இருக்கும். இது ரெண்டும் வருவதனால் மயிலும் வயலும் இந்த டிபியாக வைப்பது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது போக உங்களுடைய வெறும் மயில் தோகை மட்டும், தோகையை மட்டும் இருப்பது சிறந்த பலன். மயில் தோகையும் அந்த தோகை தலைக்கு மேல முடி மேல் இருப்பது போல் இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆனா மயில் தோகையாக கிடைப்பது ரொம்ப சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சிறு சிறு விஷயங்கள் தான். அந்த சிறு விஷயங்களும் நீங்க தீபியாக மாற்றும் போது உங்க வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளும் வளமையும் பெருகும். இந்த வளமை வெற்றிகள் உங்க வாழ்க்கையில் நிறைய திருப்பத்தை கொண்டு வரும் என்பதில் ஐயமில்லை. இதெல்லாம் செய்து பாருங்க, மாற்றங்கள் வருதான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.